பிரியமானவர்களே, ஆண்டவரும் அருமை இரட்சகருமாக இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே மற்றொரு நல்ல காலை பொழுதிலே உங்களை சந்திப்பதிலே நான் அதிகமாய் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாள் முழுவதுமாக நீங்கள் செய்கிற எல்லா காரியத்திலேயும் கர்த்தருடைய கரம் உங்களோடு கூட இருந்து உங்களை நடத்துவதாக. கர்த்தருடைய பெரிதான கிருபையினாலே அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த வருஷத்தினுடைய முதல் ஒன்பது மாதங்களை நாம் முடித்திருக்கிறோம். இந்த அக்டோபர் மாதத்திலே நாம் பிரவேசித்திருக்கிறோம். இந்த பத்தாம் மாதத்திலே நாம் பிரவேசித்திருக்கிறோம். இன்னும் இந்த வருஷத்தை நாம் முடிப்பதற்கு நமக்கு முன்பதாக மூன்று மாதங்கள் இருக்கிறது. பத்து, பதினொன்று, பன்னிரெண்டு ஆகிய மூன்று மாதங்கள் இருக்கிறது. அன்பான பிள்ளைகளே, ஒவ்வொரு மாதம் பிறக்கும் பொழுதும் நமக்குள்ளே ஒரு எதிர்பார்ப்பு, ஒரு ஆவல் ஒன்று ஏற்படும். இந்த மாதத்திலே கர்த்தர் என் வாழ்க்கையில என்ன கிரியை செய்ய போகிறார், கர்த்தர் எனக்கு எப்படிப்பட்ட வாக்குத்தத்தத்தை கொடுக்க போகிறார் என்றதான ஒரு எதிர்பார்ப்பு நம் அனைவருக்குள்ளேயுமே இருக்கும். அன்பான பிள்ளைகளே, இன்றைக்கு கர்த்தர் ஒரு குறிப்பிட்ட ஒரு வசனத்தின் மூலமாக நம்மோடு கூட கர்த்தர் பேசும்படியாக விரும்புகிறார். அந்த வசனம் தானியேலின் புஸ்தகம் இரண்டாம் அதிகாரம் இருபத்தி ஓராம் வசனத்திலே அந்த வசனம் இருக்கிறது. நான் அதை உங்களுக்கு வாசிக்கிறேன். தானியேல் ரெண்டு இருபத்தி ஒன்று, அவர் காலங்களையும் சமயங்களையும் மாற்றுகிறவர், ராஜாக்களை தள்ளி ராஜாக்களை ஏற்படுத்துகிறவர், ஞானிகளுக்கு ஞானத்தையும் அறிவாளிகளுக்கு அறிவையும் கொடுக்கிறவர். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த இடத்துல தானியேல் கர்த்தரை குறித்து சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். அவரே காலங்களையும் சமயங்களையும் மாற்றுகிறவர், அவரே ராஜாக்களை தள்ளி ராஜாக்களை ஏற்படுத்துகிறவர், அவரே ஞானிகளுக்கு ஞானத்தையும் அறிவாளிகளுக்கு அறிவையும் கொடுக்கிறவர். ஆண்டவராகிய தேவன் செய்கிறதான அன்பான மூன்று விதமான காரியங்களை குறித்து தானியேல் இந்த வசனத்தில் சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். அவரே காலங்களையும் சமயங்களையும் மாற்றுகிறவர். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த பத்தாம் மாதத்திலே கர்த்தர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், என் மகனே, என் மகளே, நான் உன்னுடைய வாழ்க்கையிலே இந்த மாதத்திலே ஒரு புதிய ஒரு மாற்றத்தை உண்டாக்க போகிறேன். ஒரு புதிய ஒரு மாற்றத்தை உண்டாக்க போகிறேன். நீ எதிர்பார்த்து கொண்டிருக்கிறதான மாற்றத்தை நான் உன் வாழ்க்கையிலே உண்டாக்க போகிறேன் என்று சொல்லி கர்த்தர் சொல்லுகிறார். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, தானியேலின் வாழ்க்கையிலே நாம் பார்க்கும் பொழுது தானியேல் ஒரு ராஜ வம்சத்தை சேர்ந்தவர், யூதா வம்சத்தை சேர்ந்தவர். அன்பான தேவனுடைய பிள்ளை, அவர் அவருடைய முற்பிதாக்கள் செய்ததான பாவத்து நிமித்தமாக அவர் பாபிலோன் தேசத்திற்கு கைதியாக கொண்டு செல்லப்படுகிறார். ஒரு ராஜ குலத்திலே பிறந்த ஒரு மனுஷன். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, அவர் தன்னுடைய வாலிப நாட்களை பாபிலோன் தேசத்திற்கு ஒரு அடிமையாய் கொண்டு போகப்படுகிறார். அங்கே ஆரம்பத்திலே தானியேலுக்கு ஒரு நல்ல ஒரு அங்கீகாரம் கிடைத்ததா, ஒரு நல்ல ஒரு உயர்வு கிடைத்ததா என்று சொன்னால் இல்லை என்றுதான் சொல்ல வேண்டும். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, என்ன நடந்தது? தானியேல் கர்த்தருடைய வேலைக்காக காத்திருந்தார். ஆனால் அதே நேரத்தில் தானியேலுக்கு ஒரு நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கிறது. ராஜ போஜனத்தை உண்ணக்கூடிய ஒரு வாய்ப்பு. ஒரு அடிமையா இருக்கிறான். அடிமைக்கு நல்ல சாப்பாடு கூட அநேக நேரத்தில் கிடைக்காது. ஆனால் தானியேலுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கிறது. ராஜ சமூகத்திலே அவர்கள் இருக்கும்படிக்கு சில பொறுப்புகளை அவர் கொடுக்கும்படிக்கு, அதுக்கு முன்ன நல்ல அவர்களை ராஜ போஜனத்தை கொடுத்து அவர்களை புஷ்டியாக்க வேண்டும் என்று சொல்லி ராஜா அவருடைய போஜனத்தை, அவர் உண்ணும் போஜனத்தை, அவர் குடிக்கும் பானத்தையும் இவர்களுக்கு ஒரு பங்கை பிரித்து கொடுக்கிறார். ஆனால் தானியேல் என்ன செய்கிறார்? ராஜ போஜனத்தினாலே நான் என்னை தீட்டுப்படுத்த மாட்டேன் என்று சொல்லி அவர் என்ன செய்கிறார்? அந்த ராஜ போஜனம் எனக்கு வேண்டாம் என்று சொல்லி, என்று சொன்னால் நான் பிரித்தெடுக்கப்பட்டவன். அந்த ராஜ போஜனம் அந்த பாபிலோன் தேவர்களுடைய கோயிலுக்கு போய் அந்த பாபிலோன் தேவதைகளுக்கு படைக்கப்பட்ட பின்புதான் ராஜ ராஜாவுடைய அரண்மனைக்கு வரும். அங்கிருந்து தான் தானியேலுக்கு வரும். அப்படியானால் என்ன, நான் பாபிலோ பாபிலோன் பாபிலோன்ல பாபிலோன் ராஜாவுடைய அருவருப்பான ஆகாரத்தை நான் சாப்பிட மாட்டேன், நான் கர்த்தருக்கென்று பிரித்தெடுக்கப்பட்டவன் என்றதான ஒரு சிந்தை தானியேலுக்குள்ள இருந்தபடினாலே நான் பிரித்தெடுக்கப்பட்டவன், நான் பிரித்தெடுக்கப்பட்ட ஒரு வாழ்க்கை வாழ வேண்டும் என்ற சிந்தையோடு அவர் இருந்தார். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இப்ப என்ன நடக்குது? தானியேலுக்கு ஆரம்பத்தில் அங்கீகாரம் கிடைக்கல, தானியேலுக்கு கர்த்தர் இரக்கம் கிடைக்கிறது. இப்ப என்ன நடக்குது? தானியேலை கர்த்தர் பிரபலப்படுத்துவதற்காக ஒரு காரியத்தை செய்கிறார். அந்த நாட்டின் ராஜாவுக்கு ஒரு கனவு வருகிறது. ஆனால் அந்த கனவை ராஜா மறந்து போகிறார், சொப்பனத்தை ராஜா மறந்து போகிறார். இப்போ எல்லோரையும் கூப்பிடுகிறார் ராஜா. மந்திரவாதிகளை, ஜோசியக்காரரை, ஞானிகளை எல்லாரையும் கூப்பிட்டு, நான் ஒரு கனவு கண்டேன், அதுக்கு நான் அர்த்தத்தை அறிய விரும்புகிறேன் என்று சொல்லி சொன்ன உடனே எல்லாம் சொல்றாங்க, ராஜா நீங்க என்றும் வாழ்க, உங்க கனவை மட்டும் சொல்லிடுங்க, சொப்பனத்தை மட்டும் சொல்லிடுங்க, அதற்கான அர்த்தத்தை நாங்கள் சொல்லுகிறோம். இவர் சொப்பனத்தை மறந்ததுனால நீங்க சொப்பனத்தையும் சொல்லணும், அதன் அர்த்தத்தையும் சொல்லணும் என்று சொல்லி சொல்லுவோம் சொல்லும் பொழுது அவர்களால் முடியல. அப்பொழுது இருக்கிற மொத்த ஞானிகளையும் கொலை செய்யும்படி ராஜா ஒரு சட்டத்தை போடுகிறார். அப்பொழுது தானியேலும் அவருடைய நண்பர்களும் கொலை செய்ய தேடப்படுகிறார்கள். அப்பொழுது தானியேல் என்ன விஷயம் என்று அறிந்து கொள்ளுகிறார். தனக்கு ராஜாவிடத்துல கொஞ்சம் டைம் வேணும்னு சொல்லி கேட்டு போய் ஜெபிக்க ஆரம்பிக்கிறார். ராக்காலத்துல தானியேலுக்கு அந்த சொப்பனமும் வெளித்த வெளிப்படுத்தப்படுகிறது, சொப்பனத்தின் அர்த்தமும் வெளிப்படுத்தப்படுகிறது. அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, அப்பொழுதுதான் தானியேல் கர்த்தரை துதிக்கிறார். அவர் காலங்களையும் சமயங்களையும் மாற்றுகிறவர். தானியேல் எதை குறிப்பிட்டு சொல்லுகிறார்? நான் இதுவரைக்கும் நான் அடிமையா இருந்திருக்கிறேன், இனிமே நான் அடிமையா இருக்க போவதில்லை, கர்த்தர் என்னை உயர்த்த போகிறார் என்பதை தானியேல் உணர்ந்தபடினாலே அவரே காலங்களையும் சமயங்களையும் மாற்றுகிறவர் சொல்லி, ஆண்டவரே நீர் என் வாழ்க்கையிலே நான் எதிர்பார்த்த மாற்றத்தை எனக்கு நீர் கொடுக்க ஆரம்பித்து விட்டீர் என்று சொல்லி தானியேல் கர்த்தரை துதிக்கிறதை நாம் பார்க்கிறோம். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, அதன் பின்பு என்ன நடந்தது? தானியேல் ராஜா இடத்துல சொல்லுகிறார், ராஜா நீ ஒரு சொப்பனத்தை பார்த்த, அது இப்படிப்பட்ட ஒரு சொப்பனம் சொல்லி சொப்பனத்தை சொல்லுகிறார். அதனுடைய அர்த்தத்தையும் சொல்லுவேன்னு சொல்லி அந்த அர்த்தத்தையும் சொல்லி விடுகிறார். இப்போ ராஜாவுக்கு என்ன செய்வதென்று சொல்லி தெரியல. நான் சொப்பனத்தையே பார்த்த நானே மறந்துட்டேன், ஆனால் சம்பந்தமே இல்லாத ஒருவன் நான் கண்ட சொப்பனத்தை சரியாய் சொல்லுகிறான், அது மட்டுமல்ல அதற்கான அர்த்தத்தையும் சொல்லுகிறான்னு சொல்லி அவருக்கு என்ன செய்யறதுன்னு தெரியல. ராஜாவாகிய நேபுகாத் நேச்சார் முகங்குப்புற விழுந்த தானியேலை வணங்கினான்.
அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, தானியேல் ஒரு அடிமை. ஆனால் நேபுகாத்நேச்சார் அன்றைக்கு முழு உலகத்தையும் ஆண்டு கொண்டிருந்த ஒரு மகா சக்கரவர்த்தி. அவர் ஒரு அடிமையை முகங்குப்புற விழுந்து வணங்கினாராம். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, தானியேல் அதன் பின்பு தானியேலுடைய வாழ்க்கை கீழே இறங்கவே இல்லைங்க. ராஜ்யங்கள் மாறினது, சாம்ராஜ்யங்கள் மாறினது. பாபிலோன் சாம்ராஜ்யம் விழுந்து போய் மேதிய பெர்சிய சாம்ராஜ்யம் வந்தது. ஆனாலும் தானியேலுடைய வாழ்க்கை உன்னதத்திலேயே இருந்தது, ஆசீர்வதிக்கப்பட்ட நிலையில் இருந்தது. அந்த ராஜாக்களும் தானியேலுக்கு நடுங்குகிறார்கள். தானியேலுக்குள்ள விசேஷித்த தேவர்களுடைய ஆவி இருக்குன்னு சொல்லி அந்நியர்கள் அவரை குறித்து சாட்சி கொடுத்தார்கள். இஸ்ரவேலுக்கு ஒருவர் தான் தேவன். ஆனால் அந்நியர்கள் பல தெய்வ வழிபாடுகளை கொண்டவர்களாக இருந்தபடினாலே அவர்கள் தானியேலை எப்படி அழைக்கிறார்கள்? தானியேலுக்குள்ளே விசேஷித்த தேவர்களுடைய ஆவி இருக்கிறது. நம்ம பாஷையில சொல்ல சொன்ன விசேஷித்த தேவனுடைய ஆவி இருக்கிறது. அவன் விசேஷித்தவன், அவன் ஆவிக்குரியவன் என்று சொல்லி அந்நியர்கள் தானியேலை குறித்து சாட்சி கொடுக்கிறார்கள். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, தானியேலின் வாழ்க்கையிலே கர்த்தர் ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொடுத்தார். அவர் மாற்றுகிற தேவன். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, உங்கள் வாழ்க்கையிலே நீங்கள் எப்பேற்பட்ட மாற்றத்தை எதிர்பார்த்து கொண்டிருக்கிறீர்களோ அந்த மாற்றத்தை கர்த்தர் இந்த மாதத்தில் உங்களுக்கு கொடுத்து கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்க போகிறார். அன்பான தேவனுடைய பிள்ளைகள், அவர் ராஜாக்களை தள்ளி ராஜாக்களை ஏற்படுத்துகிறவர். சத்துருக்கள் உங்களுடைய உயர்வை அவர்கள் பறித்துக் கொண்டிருக்கலாம். அவர்கள் உயர்த்தப்பட்ட பட வேண்டும் என்பதற்காக உங்களுக்கு கிடைக்க வேண்டியதான உயர்வை சத்துருக்கள் பறித்துக் கொண்டிருக்கலாம். சில நேரத்தில் ப்ரமோஷன் ஒருத்தருக்கு வரும்போது அவங்களுடைய எனிமீஸ், விரோதிகள் என்ன செய்வாங்க? சூழ்ச்சி செய்து அவரை தட்டி விட்டு இவங்க போயிடுவாங்க. ஒருவேளை அப்படி உங்களுக்கு நடந்திருந்தாலும் கர்த்தர் சொல்லுகிறார், அவனை தள்ளி போட்டு உன்னை அந்த ஸ்தலத்தில் நான் ஏற்படுத்துவேன், உன்னை நான் உயர்த்த போகிறேன், உனக்கு நான் மாற்றத்தை கொண்டு வரப்போகிறேன்னு சொல்லி கர்த்தர் சொல்லுகிறார். அந்த மாற்றத்தை கொடுக்கிற தேவனுடைய கரங்களிலே உங்கள் வாழ்க்கையை ஒப்புக் கொடுப்போமா? இந்த மாதத்தில், இந்த பத்தாம் மாதத்தில் கர்த்தர் அந்த மாற்றத்தை உங்கள் வாழ்க்கையிலே கொடுக்க கொடுப்பாராக. ஜெபிப்போமா? இரக்கமுள்ள தகப்பனே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம் ஐயா. இம்மட்டுமாக அந்த வார்த்தைகளை கேட்ட உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதியும் ஆண்டவரே. அவரே காலங்களையும் சமயங்களையும் மாற்றுகிற வார்த்தையின்படி தகப்பனே, தானியேலுடைய வாழ்க்கையிலே நீர் மிகப்பெரிய மாற்றத்தை கொடுத்தீர் ஐயா. ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகள் இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் கூட இவர்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறதான மாற்றங்கள் இயேசுவின் நாமத்தினாலே இவர்களுக்கு உண்டாகட்டும் என்று சொல்லி ஜெபிக்கிறேன் தகப்பனே. ஆண்டவரே, இந்த மாதம் முழுவதுமாய் உம்முடைய பிள்ளைகள் ஆண்டவர் ஆச்சரியமான நல்ல மாற்றங்களை பெற்றுக்கொள்ளுகிற ஒரு வருஷம் ஆண்டவரே மாதமாக இந்த மாதம் இருக்கட்டும் என்று சொல்லி ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, இந்த மாதம் முழுவதுமாய், இந்த நாள் முழுவதுமாய் உம்முடைய பிள்ளைகள் செய்கிற எல்லா காரியத்திலையும் உம்முடைய கரம் கூட இருந்தவர்களை நடத்தட்டும் என்று இயேசுவின் நாமத்தில் ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென். பிரியமானவர்களே, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. Praise the Lord.